வணக்கம். Dinakuyil செய்திகள். தனுஷ்கோடியில் மூடை மூடையாக கரை ஒதுங்கிய வேதிப்பொருட்கள் மூட்டைகளுடன் அடையாளம் தெரியாத ஆண் உடல் ஒன்றும் கரை ஒதுங்கியுள்ளதால் பரபரப்பு. ராமேஸ்வரம் தீவு பகுதியில் மன்னார் வளைகுடா கடலில் மிதந்து வந்த வேதிப்பொருட்கள் மூடைகள் தனுஷ்கோடி முதல் அரிச்சல் முனை வரை தென்கடல் பகுதி கடற்கரையில் கரை ஒதுங்கின. இவற்றுடன் அடையாளம் தெரியாத ஆண் சடலமும் கரை ஒதுங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து அப்பகுதி மீனவர்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து விரைந்து வந்த கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் இந்த மூடைகளை கைப்பற்றி சோதனை செய்தனர். அதில் பிளாஸ்டிக் பொருட்கள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் வேதிப்பொருள் என்பது தெரிய வந்துள்ளது. கரை ஒதுங்கி வரும் பார்சல்களை கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் கைப்பற்றி வருகின்றனர். இது கேரள மாநிலம் திருவனந்தபுரத்திலிருந்து கொச்சிக்கு சென்ற MSC Elsa 3 என்ற லைபீரிய சரக்கு கப்பல் 640 கண்டெய்னர்கள், அதில் 10க்கும் மேற்பட்டவை ரசாயன பொருட்கள் கொண்டவை. இவற்றுடன் திருவனந்தபுரத்தில் இருந்து கொச்சிக்கு செல்லும் வழியில் கடந்த மே 24 தேதி கொச்சியிலிருந்து 38 கடல் மைல் தொலைவில் கொச்சி அருகே கடலில் மூழ்கியது. இந்த விபத்துக்குள்ளானதும் இதன் கண்டெய்னர்கள் பல கொல்லம், ஆலப்புழா போன்ற பகுதிகளில் கரை ஒதுங்கின. இதில் 10க்கும் மேற்பட்ட கண்டெய்னர்களில் கால்சியம் கார்பைடு போன்ற ஆபத்தான ரசாயன பொருட்கள் இருந்ததால் மக்கள் அவற்றுக்கு அருகில் செல்லக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டனர். இந்த சம்பவத்தை கேரள அரசு பேரிடராக அறிவித்தது. இந்த நிலையில் தனுஷ்கோடி கடற்கரையில் கரை ஒதுங்கிய வேதிப்பொருள் மூட்டைகள் கேரளாவில் கடலில் மூழ்கிய கப்பலில் வைக்கப்பட்டிருந்த கண்டெய்னர்களில் இருந்த வேதிப்பொருட்கள் மூடைகளாக இருக்கலாம். மேலும் கரை ஒதுங்கியுள்ள சடலம் கப்பலில் இருந்தவராக இருக்கலாம் என்ற அடிப்படையில் விசாரணை செய்து வருகின்றனர். வேதிப்பொருள் மூடைகள் கரை ஒதுங்கிய 4 கிலோமீட்டர் கடற்கரை பகுதி வெண்மை நிறமாக காட்சியளிப்பதால் மீனவர்கள் அச்சமடைந்துள்ளனர்.
என் பேர் முத்துராமலிங்கம். இது கரிசூரில் இருக்கான். மீன் பிடிக்க போவான். அது போயிட்டு வரல இந்த கனவாவோட அடையும். அது வந்து புறக்க வந்தால் கடப்புறம் மூடை மூடையாக கிடச்சி அள்ளி பார்த்தா பாசி மாதிரி பிளாஸ்டிக் பாசி அது ஒதுங்கி கிடக்கு. அது பார்த்தா ஒரு பாடி ஒன்று கிடக்கு. அது எப்படி ஒதுங்குறதுல எங்களுக்கு தெரியாது. அது மீன் பிடிக்க தான் போவான். வந்து நெடு வந்து ஒதுங்கு நெடு அதுலேருந்து முழு சத்திரம் வரைக்கும் ஒதுங்கி கிடக்கு. அது எந்த பொருள்னு எங்களுக்கு கண்டுபிடிக்க முடியல. நிறையா பேர் வந்து பார்த்தா போலீஸெல்லாம் வந்து பார்த்துருக்காங்க. என்னன்னு தெரியலை. அதுக்கு மேலே எங்களுக்கு என்னன்னு தெரியாது.
வாங்க.
போமா.